உலகம் முழுவதும் உள்ள Niranjana channel நேயர்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கம். இது ஒரு ஜோதிட நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியில் நாம் காண இருப்பது இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டில் சனி பெயர்ச்சி எப்படி இருக்கும் என்பதை பற்றி அறிய இருக்கின்றோம். இதில் Methuna Rasi நேயர்களுக்கான பலன்களை கணித்து தந்தவர் ஸ்ரீ துர்காதேவி உபாசகர் வி ஜி கிருஷ்ணாராவ். Methuna Rasi நேயர்களே, இருபத்தி ஆறு ஒன்று ரெண்டாயிரத்தி பதினேழு அன்று சனி பெயர்ச்சி. இது நாள் வரையில் ஆறாம் இடத்தில் இருந்த சனி பகவான் இப்பொழுது ஏழாம் இடத்திற்கு வந்திருக்கின்றார். உங்கள் ராசிக்கு ஒன்பது கூறிய சனி ஏழில் வந்திருப்பது நன்மை தரும். பொதுவாக பாக்கியாதிபதி ஸ்தப்தம ஸ்தானத்திற்கு வந்ததால் எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் தீர்ந்துவிடும். உங்கள் திட்டங்கள் நிறைவேறும். கல்வியால் நல்ல யோகம் உண்டு. உயர்கல்வி அமையும். அடமானத்தில் இருந்த பொருட்கள் கைக்கு வந்துவிடும். புதிய வாகனம் வாங்கக்கூடிய சாதகமான நேரம் இது. ஆனாலும் ஜென்ம ராசியை சனி நோக்குவதால் அலைச்சல் அதிகரிக்கும். காரணம், தொழில் வேலை என்று புதிதாக அமைத்து தந்து விடுவார் சனி பகவான். அதனால் அலைச்சல்கள் அப்படித்தான் இருக்கும். அதோடு சற்று டென்ஷன் அதிகரிக்கும். ஜாமீன் கையெழுத்து மட்டும் போட வேண்டாம். பழைய வீட்டை இடித்து புதிய வீடு கட்டும் திட்டம் நிறைவேறும். நீண்ட நாட்களாக குடும்பத்தினர் கேட்டு வந்ததை வாங்கி தரும் யோகம் வந்து விட்டதால் அதை பூர்த்தி செய்வீர்கள். திருமணம் ஆனவர்கள் மனைவியால் நன்மை அடைவார்கள். பொதுவாக சப்தம சனி சாதகம் செய்யும், சாகசமும் செய்ய வைக்கும். சோதனைகள் நீங்கி சாதனை படைப்பீர்கள். உங்கள் ராசிக்கான சனி பெயர்ச்சி பரிகாரம்: சோமவாரத்தில், அதாவது திங்கட்கிழமையில் சோமேஸ்வரருக்கு வில்வ இலையால் அர்ச்சனை செய்யுங்கள். ஏழை முதியவர்களுக்கு அன்னதானம் செய்யுங்கள். சனி பகவானையும் சனிக்கிழமையில் வணங்கி வாருங்கள். சனீஸ்வர் பகவான் உங்களுக்கு நன்மைகளை அருளட்டும். மேலும் ஒவ்வொரு ராசி நேயர்களுக்கான பலன்களை பற்றி அறிய அடுத்த பகுதியை பாருங்கள். உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் Niranjana. நன்றி, வணக்கம்.
ஆன்மீக தகவல்கள், ஜோதிடம், வாஸ்து தகவல்களை அறிய bhakthiplanet டாட் காமை பாருங்கள்.